வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான குவாலிட்டியான மாருதி வேகனாருங்க. நிறைய பேர் வேகனார் கேட்குறீங்க, வண்டி வந்திருக்கு, தரமான வண்டி வந்திருக்குங்க. பாருங்க, வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க, பெட்ரோல் வண்டி, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், வண்டி தரமாக இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தாங்க ஓடி இருக்கு. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இருந்தால் இதில் வர ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலும் பவர் விண்டோ வந்துருங்க. ரியர் வைப்பர் வந்துடும். பெட்ரோல் வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா லாங்லாம் பதினேழு பதினெட்டு வருங்க. வண்டி தரமாக இருக்குது. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வேகனார் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, வண்டி தரமாக இருக்குங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் இந்த கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். செகண்ட்ஸ்லாம் தரமான வண்டி வாங்கணும்னு நினச்சி வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காம பவானி கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் நம்பர் தாங்க, நம்ம லோக்கல் நம்பர் இது. இது தரமாக இருக்கு. மாருதி வேகனார் தான் வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் கூட இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துகிட்டு போவீங்க. இந்த வண்டிக்கு லோன் கூட பண்ணி கொடுக்கலாங்க. உங்கள் சிபில் சரியாக இருந்துச்சுன்னா லோன் கூட பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. டேஷ்போர்டில் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தாங்க ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. நாங்கள் செக் பண்ணிட்டோம், நீங்களும் செக் பண்ணிக்கலாம். வண்டியில் பெட்ரோல் வண்டிங்க, ஏசியில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தரமான வண்டியை போட்டுட்டு இருக்கோம். இது போல் வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். அட்ரஸ் வேணால் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். லொக்கேஷன் வேணால் கேளுங்க, ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers. வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான குவாலிட்டியான மாருதி வேகனாருங்க. நிறைய பேர் வேகனார் கேட்குறீங்க, வண்டி வந்திருக்கு, தரமான வண்டி வந்திருக்குங்க. பாருங்க, வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க, பெட்ரோல் வண்டி, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், வண்டி தரமாக இருக்குங்க. கிலோ